வளவம்பட்டி கொண்டையான் குளத்திற்கு தூர்வாரும் பணிக்கான அடிக்கல் நாட்டும் பணியினை தொடங்கியது Pudukkottai crown city rotary. Valavampatti Kondaiyan குளம் தூர்வாரும் பணிக்கு இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. புதுக்கோட்டை கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் தலைவராக இருப்பவர் சிவசக்திவேல். இவர் தம்முடைய பணிக்காலத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா வளவம்பட்டி ஊராட்சி பொதுமக்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருந்து வரும் கொண்டையன் குளத்தை தூர்வாரவும், மழை காலங்களில் பெய்யும் மழை நீர் குறைந்தது 6 மாத காலத்திற்கு மழை தண்ணீர் குளத்தில் அப்படியே நிற்பதை உறுதி செய்யவும் திட்டமிட்டு புதுக்கோட்டையை பூர்வீகமாக கொண்டு அமெரிக்காவில் தொழில் அதிபராக இருந்து வரும் சிஎஸ்கே நிறுவனத்தின் நிறுவனர் சிஎஸ்கே சித்திரை செல்வகுமார் மற்றும் கைப்பா என்று அழைக்கப்படக்கூடிய கடைமடை பகுதி ஒருங்கிணைந்த விவசாய சங்கத்தினரின் பங்களிப்புடன் இத்திட்டமானது மேற்கண்ட குளத்தில் தொடங்கப்பட இருக்கிறது. முன்னதாக குளத்தில் பூமி பூஜை போடும் நிகழ்வு கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் தலைவர் சிவசக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் நிறுவனர் சிஎஸ்கே சித்திரை செல்வகுமார், திட்டத்தின் ரோட்டரி மாவட்ட செயலாளர் சசி போப்ரா, ரோட்டரி ஒருங்கிணைப்பாளர் சிவாஜி, துணை ஆளுநர் பாபுஜான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் பாமா பாலமுருகன் மற்றும் கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்க நிர்வாகிகள் பிரசாந்த், முருகராஜ், செந்தில், செந்தில் கணேஷ், ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதேபோல் ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர் ஏராளமானோர் கலந்து கொண்டு கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்கம், கைப்பா மற்றும் சிஎஸ்கே நிறுவனத்திற்கு தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர். இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும்பொழுது சுமார் 150 ஏக்கரில் பெயரிடப்பட்டுள்ள விவசாய நிலங்கள் பயனடையும். நிகழ்வில் பங்கேற்ற சிஎஸ்கே நிறுவனரிடம் ஊர் பொதுமக்கள் சார்பில் பொது குளமாக இருக்கக்கூடிய பிள்ளையார் ஊரணி சுத்தம் செய்து அதையும் சீரமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதையும் இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்ட சிஎஸ்கே நிறுவனர் ஊரணியையும் தூய்மைப்படுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. உன்னதமான நிகழ்வில் பங்கேற்ற ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவம் செய்யப்பட்டது.
ஆடிட்டர் பிரசாத், திரு முருகராஜ், முன்னாள் தலைவர்கள் செந்தில் கணேஷ், செந்தில் மற்றும் எங்கள் சங்கத்தின் வருங்கால முக்கிய பொறுப்பில் அங்கம் வகிக்க இருக்கக்கூடிய அண்ணன் திரு ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் சங்கர் உள்ளிட்ட சிஎஸ்கே குளோபல் நிறுவனத்தின் அங்கத்தினர்களையும் என்னுடைய சொந்தங்கள், உறவினர்கள், ஊர் மக்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த வாய்ப்பை இந்த பகுதியில் செய்து கொடுக்க எங்களுக்கு வாய்ப்பு வழங்கியமைக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய rotary club of Pudukkottai crown city சார்பில் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு அண்ணன் திரு சித்திரை அவங்க அந்த நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கொண்டையான் குளம் அப்படிங்கிற குளத்தை வந்து விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய குளத்தை தூர்வாரத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கு வந்து எங்களுடைய ரோட்டரியும் அதுக்கு வந்து முழு பக்கபலமாக இருந்திருக்கின்றது. பண்டு ஃபுல்லாக அவங்க கொடுக்குறாங்க. இதை வந்து ஜேஜிபி இயந்திரம் வந்து காவிரி கடைமடை பகுதியிலிருந்து நம்ம ஆலங்குடி பகுதியை பூர்வீகமாக கொண்டு, ஆலங்குடி பேராவூரணியை பூர்வீகமாக கொண்டு இயங்கக்கூடிய கைப்பா அமைப்பு. அவங்க வந்து பெரிய லெவலில் நம்ம மாவட்டத்தில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் நீர்நிலைகளை மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு பெரிய இலக்கோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து நமக்கு ஜேஜிபி இயந்திரம் உதவி பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு உண்டான அக்காமடேஷனை அண்ணன் சிஎஸ்கே குழுவினர் கொடுக்க போகிறாங்க. இதற்கு வந்து ஊர் மக்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் கேட்டு வாங்கி அதை பயன்படுத்திங்க. அந்த குளம் எப்படி வரணுன்றது உங்களோட எண்ணம் இருக்குமோ அதை வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. அதை வந்து ஊர் மக்களாகி இப்போ பொறுப்பில் இருக்கிறவங்களும் சரி, முக்கிய நிர்வாகிகளும் சரி, நீங்கள்லாம் சேர்ந்து அந்த குளத்தை தூர்வாரி எதிர்காலத்தில் விவசாயத்திற்கும் ஊருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ரோட்டரி உறுப்பினர்களே, தலைவர்களே, ஊர் பொதுமக்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, தாய்மார்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஊராட்சி மன்ற தலைவர்கள் இதற்காக யாரெல்லாம் பாடுபட போகிறார்களோ, நீங்கள் எல்லாம் எங்கே போக போகிறீர்கள்? நிச்சயமாக சொர்க்கத்திற்கு செல்வீர்கள். அந்த வகையிலே நாம் அனைவரும் கூடி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக, சிஎஸ்கே ஃபவுண்டேஷன் சார்பாக அனைவரும் கூடி இந்த குளத்தையும் விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய தந்து எப்பொழுதும் விவசாயம் பெருக உங்களின் சார்பாக எங்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நாங்கள் ரோட்டரி ப்ராஜெக்டில் இருக்கேன்.
ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவராக பதவியேற்ற போது சிஎஸ்கே ஃபவுண்டேஷன் அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் சித்ரே அவர்களுடைய
நான் சரி.
உத்தரவின் பேரில் நம் கிராமத்தில் இருக்கக்கூடிய கொண்டையான் குளத்தை தூர்வாரி கரை அமைத்து சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து தருகிறேன் என்று அன்போடு சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே இன்று இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ரோட்டரி சங்க இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அன்பு சகோதரர் ஐயா சொன்னாங்க, தமிழ் இலக்கியத்தில் சிறுபஞ்ச மூலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று. உண்மைதான். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி ஒரு சிந்தனையே கிடையாது. மனிதன் சொர்க்கத்துக்கு போவான்னா என்ன பண்ணுவான்னா புண்ணியம் பண்ணான்.
கவர்னர் ராஜா கோவிந்த் சார் அவர்கள் கனவு திட்டம் இந்த திட்டம். இது வந்து ஒரு 8 மாவட்டங்களில் சிறப்பாக கிட்டத்தட்ட 130 சங்கங்கள் இந்த வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்க கிராமத்தில் செலக்ட் பண்ணி இந்த குளம் தூர்வாரும் பணியை வந்து மிக அருமையாக செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இன் ஃபியூச்சர் வந்து நம்மளுடைய வாழ்வு, அதாவது எந்த அளவுக்கு இந்த நம்ம கிராமங்களில் இவ்வளவு செல்வம் இருக்கோ அதை வந்து நம்ம பாதுகாக்க யாரும் ஒத்துமையாக இல்லாத ஒரு காலத்தில் ரோட்டரி அமைப்பு வந்து இதை நம்ம பண்ணணும். இப்போ அரசாங்கம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க, அதில் ஒன்றும் இல்லை. அதில் நம்மளும் சேர்ந்து சப்போர்ட்டிவாக பண்ணணுங்கிறதுக்காண்டி இந்த ஒரு திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணி அதோட நம்ம இந்த குறுங்காடுகள் வளர்ப்பு திட்டத்தையும் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன இந்த குளம் பண்ணும்போதே இடம் இருந்ததுன்னா அது நடுவில் ஒரு கரை வச்சு அதில் ஒரு 5000 2000 கன்று பதிச்சு அதையும் அந்த காற்றோட்டமாக இருக்கணுங்கிறக்காண்டி அந்த குறுங்காடுகள் வளர்ப்பு திட்டத்தையும் இந்த கனவு திட்டத்தில் அனௌன்ஸ் பண்ணி எல்லா மாவட்டத்தில் உள்ள இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு 25 கிளப்பு இருக்குது. அதில் மேக்ஸிமம் ஒரு 20 கிளப்பு எல்லா கிராமத்துலேயும் செலக்ட் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
மரம் நடுவதும் தண்ணியை தேக்கிறதும் தண்ணியை சேகரிப்பது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் இந்த இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம உலகத்தோட டெம்பரேச்சர் கூட்டிகிட்டே போகுது. இப்போ இருக்கிற நிலைமையில இதே மாதிரி கூடி போனால் அடுத்த 25 வருட காலத்துக்குள்ளேயே நம்ம லேண்ட் மாஸ் இருக்கிறது வந்து பாதிக்கு மேலே தண்ணிக்குள்ளே முழுகிரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் வருங்காலத்தில். தண்ணியை பொறுத்தவரை தண்ணி இருக்கிறதுல 5% மட்டும்தான் நல்ல தண்ணி உலகத்தில். அந்த 5% தண்ணியுமே மழை தண்ணி தான் பெரும்பாலும். மழை தண்ணி வந்து பெரும்பாலும் இன்னைக்கு மழை பெய்யும் போது அதிகமாக மழை பெய்யுது இந்த கிளைமேட் சேஞ்சினால. அண்ட் வெயில் காலத்தில் வந்து தண்ணீர் பஞ்சமும் நிறையா இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மழை பெய்கிற தண்ணி பெரும்பாலும் எல்லாமே வீணாக போயிடுது. அதை சேமித்து வைக்கிறது, சேகரித்து வைக்கிறது தான் ரொம்ப முக்கியமான காரியம், ரொம்ப முக்கியமான விஷயம். மேடாக இருந்த பகுதியை ஆழப்படுத்தி அந்த மண்ணை வச்சு ஒரு தீவு உருவாக்கி 10,000 மரம் நட்டு முடிச்சிருக்கோம். ஒரு குறுங்காடு அமைச்சிருக்கோம். இதே மாதிரி பல இடத்துல பண்ணுற திட்டம் வச்சிருக்கோம். இந்த இது 20 ஏக்கர்னு சொன்னாங்க. இந்த கம்மா வந்து அண்ட் ஊரணியும் ரெண்டையும் சீர்படுத்துகிற பணியை வந்து கிரவுன் சிட்டி சங்கம் இது எடுத்து பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய வாழ்த்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முக்கியமாக பங்களிப்பு கொடுத்த CSK foundation Chithirai Selvam sir அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமெரிக்காவில் இருக்கோம், நிறைய விஷயம் பார்ப்போம். அவங்களோட பிளான், அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வேறு மாதிரி இருக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ இங்கே அப்படி கிடையாது. நம்ம இன்னும் டெவலப்பிங் கண்ட்ரி, அந்த அளவுக்கு ஃபண்டு கொடுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப நம்மளும் சேர்ந்து மக்களும் சேர்ந்து போட்டு பண்ணணும். இந்த மாதிரி ப்ரைவேட் அதுவும் சேர்ந்து பண்ணுறாங்க. இதை பார்த்து ஒரு ரோட்டரி சங்கம் அவர் சார் சிவசக்தி கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த டயத்தில் என்னால் வர முடியல. 2 தடவை நடுவில் ரீச் பண்ணாங்க யூஎஸ்லேருந்து. நான் வரும்போது என்னால் பண்ண முடியல. அது இந்த இறக்க எப்படியாவது பண்ணியிருந்தா நானே கூப்பிட்டுட்டேன். இந்த இறக்க வந்து சார் அவருக்கு பிஸியாக இருன்னு பார்த்தாங்க. இல்லை நானே கூப்பிட்டு நீங்கள் வாங்க, நான் அந்த இறக்க பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன் அவர். ஆக்சுவலாக அந்த ரோட்டரி கிளப் கூட சேர்ந்து பண்ணும்போது வந்து எங்களுக்கும் ஒரு கௌரவம் அதில். ஏன்னா அவங்க கூட நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம், அவங்களோட ஆக்டிவிட்டியில் கலந்துக்கிறோம்னு சொல்லிட்டு. பணம் வந்து இதில் ஒரு சின்ன போர்ஷன் தான்.
தலைவருடைய
அவர் பொறுப்பேற்று ரோட்டரியில் பொறுப்பேற்று ஒரு நல்ல இனிஷியேட்டிவாக நான் சப்போர்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
துணை ஆளுநர் ரொட்டேரியன் பாபுஜான் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி தருமாறு.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லிருங்க.
அண்ணா இங்கே கொஞ்சம் பாருங்க.
அண்ணே
இங்க பாருங்க.
அண்ணா இங்கே கொஞ்சம் பாருங்க.
கந்தரோட்டை தாலுகா வளவம்பட்டி கிராமத்தில் பிறந்து வளர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வளவம்பட்டி கிராமத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே சிறப்பாக பணியாற்றி புதிய வரலாறு என்ற நாளிதழை சில மாவட்டங்களுக்கு பரப்பி வருகின்ற போதிலும் ஒரு செய்தியை மட்டும் மக்களுக்கு தெரிவித்தால் போதாது, ரோட்டரி சங்க கிளப் மூலமாக பல நன்மைகளை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் வளவம்பட்டி கிராமத்திற்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற என் ஆருயிர் தம்பி சிவசக்திவேல் அவர்களை கிராமத்தின் சார்பிலே முதலில் பாராட்டுகிறேன். காரணத்தின் அடிப்படையிலே இன்று நமது வளவம்பட்டியிலே கொண்டையாங்குளத்தை தத்தெடுத்து இன்று அதை சிறப்பாக பணியிட செய்ய இங்கிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில்.
வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துள்ளேன். நன்றி.
வணக்கம். Rotary Club of Crown City Rotary Club நடத்தும் குளங்கள் தூர்வாரும் ப்ரோக்ராமில் சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன்லேருந்து நாங்கள் எங்கள் குரூப் ஃபவுண்டேஷன் வந்து கலந்துக்கிட்டதில் ரொம்ப பெருமையாக கருதுகிறோம். இந்த ப்ரோக்ராம் வந்து வளவம்பட்டியில், புதுக்கோட்டையில் உள்ள வளவம்பட்டியில் ரொம்ப கிராண்டாக தொடங்கியிருக்காங்க. எங்களோட ஃபவுண்டேஷன் சப்போர்ட்டாக இதில் வந்து நாங்கள் வந்து ஃபண்டு அலோகேட் பண்ணியிருக்கோம். அந்த குளங்கள் தூர் வாருதலில் இதில் நிறைய குரூப் ஆஃப் கம்பெனி மற்றவங்களும் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அதில் நாங்களும் ஒரு இன்வால்மெண்ட்டாக அவங்க கூட சேர்ந்து பண்ணுறதுக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு, தொடங்கி வச்சுருக்கோம். இதில் முக்கியஸ்தர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக நண்பர் Sivasakthi Rotary Crown City Rotary கிளப்லேருந்து தான் அவரோட ரெக்வஸ்ட் பேரில் நான் இங்கே வந்தேன். இப்போ இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்த்ததுல. ஏன்னா பெரிய குளமாக இருக்குது, இப்போ தான் பார்க்குறேன். இன்னும் நிறைய குளத்தை நீங்கள் வந்து எடுத்து இந்த மாதிரி தூர்வாரணும்னு என்னோட பணிவான வேண்டுகோளையும் கேட்டுக்கொள்கிறீங்க.
ரோட்டரி மாவட்டம் 3000 இந்த வருடம் மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி சார் அவர்களோட வழிகாட்டில் இந்த வருடம் மாவட்டம் 3008 ரெவென்யூ மாவட்டத்தை சார்ந்தது. அதில் 100க்கு மேல் நீர்நிலைகளை சீர்படுத்துகிற திட்டத்தை கையில் எடுத்துள்ளோம். இன்றைய தேதியில் அதில் ஒரு 50 நெருக்கி நீர்நிலைகளில் ஒன்று வேலை முடிந்துவிட்டது அல்லது வேலை ஓடிக்கொண்டுள்ளது. கூடிய சீக்கிரம் அந்த 100 நாங்கள் அடைஞ்சிருவோம்.
வளவம்பட்டி கிராமத்தில் நமது சிஎஸ்கே ஃபவுண்டேஷன் சேர்மனோட மற்றும் நம்முடைய தலைவர் கிரவுண்ட் சிட்டி தலைவர் புதுகை வரலாறு சிவசக்தி மற்றும் நம்முடைய சேர்மன் சசி பொம்ரா சார் மற்றும் இந்த ஊர் தலைவர்கள் முன்னாடி இன்னைக்கு வந்து குளமாறு தூர்வாரும் பணியை பூஜை நிகழ்த்தி இன்று தொடங்கியாச்சு. கூடிய கூடிய விரைவில் இந்த குளத்தை தூர்வாரி சுத்தப்படுத்தி ஆழப்படுத்தி இந்த ஊர் மக்களுக்கும் விவசாயத்துக்கும் பயன்படுமாறு இந்த ரோட்டரி கிளப் எங்களோட கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்கம் சார்பாக சிறப்பாக நடத்தி கொடுப்போம்.
வணக்கம். இந்த மண்ணின் மகன் அன்பு சகோதரர் சிவசக்தி அவருடைய அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க சிஎஸ்கே ஃபவுண்டேஷன் தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சித்திரை அவர்களுடைய ஆதரவோடு இந்த வளவம்பட்டி கிராமத்திலே இன்று பூமி பூஜை நடந்திருக்கிறது. குளம் தூர்வாரும் பூமி பூஜை நடந்திருக்கிறது. எங்கள் கிராமத்தை தேர்ந்தெடுத்து இதற்கு சிறந்த முறையிலே தூர்வாரி தர இருக்கிற இருவருக்கும் மற்றும் இதற்கு தொடர்புடைய அனைத்து நண்பர்களுக்கும் வளவம்பட்டி கிராமத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று புதுக்கோட்டை மாவட்டம் வளவம்பட்டி பஞ்சாயத்துக்குட்பட்ட கொண்டையான்குளம் தூர்வாருவதற்காக கிரவுண்ட் சிட்டி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் புதுகை வரலாறு சிவசக்திவேல் அண்ணன் தலைமையில் சிஎஸ்கே ஃபவுண்டேஷனுடைய மரியாதைக்குரிய அண்ணன் சித்திரை செல்வகுமார் அவர்கள் முன்னிலையில் அவர்கள் பங்களிப்போடு மற்றும் ரோட்டரி மேனாள் தலைவர்கள் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் இன்று பூமி பூஜை நடந்து நிறைவேறி இருக்கிறது. இந்த கிராமம் செழிப்போடு மக்கள் வாழ்வதற்கு இந்த வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Rotary Club of Pudukkottai Crown City தலைவர் ரொட்டேரியன் சிவசக்திவேல் அவர்கள் தலைமையில் இந்த வருடம் பல்வேறு பணிகள் திறம்பட செய்து கொண்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இன்று வளவம்பட்டி கிராமத்தில் குளம் தூர்வாறுதல் நிகழ்ச்சி மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ராஜா கோவிந்தசாமி அவர்களின் கனவு திட்டமான குளம் தூர்வாறுதல் நிகழ்ச்சியில் ஒரு பகுதியாக இன்று பூமி பூஜை செய்து தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கு பெரும் பங்களிப்பாக சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன் நிறுவனர் அன்பு சகோதரர் திரு சித்திரை செல்வகுமார் அவர்களும் ஊர் மக்களும் மற்றும் முன்னாள் தலைவர்கள், திட்டத்தின் செயலாளர் ரொட்டேரியன் சசி ஃபோம்ரா அவர்கள், மண்டல ஒருங்கிணைப்பாளர் சிவாஜி அவர்கள், துணை ஆளுநர் பாபுஜான் அவர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக பூமி பூஜை இன்று நடைபெற்றது. நன்றி.
இந்த வளவம்பட்டி ஊராட்சிக்கு இந்த பூமி பூஜையை நடத்தி கொடுத்த அனைத்து அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த சிஎஸ்கே தொண்டு நிறுவனத்துடைய தலைவர் அண்ணன் சித்திரவேல் அண்ணன் அவர்களையும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.